நான் சாரோட ஒரு 97லேருந்து ட்ராவல் பண்ணுறேன். ஒரு மண் சார்ந்த படங்கள் எடுக்கிறதுல அவர் ஒரு வல்லவர் கஸ்தூரி சார், அது எல்லாருக்குமே தெரியும். அவரோட சாரோட ஒரு 8-10 படம் ஒர்க் பண்ணிடுறேன். என்ன ராசாவே, வீரத்தாலாட்டு, வாசி, இது மாதிரி படங்கள் நிறையமே அவரோட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அப்போ வந்து நாங்கள் வீரத்தாலாட்டு பண்ணும்போதெல்லாம் தேனியில் வந்து நாங்கள் சாங்க்கெலாம் போகும்போதெல்லாம் ஒரு சிறிய மாணவன், 12 வயசு இருக்கும் அப்போ தான். அவர் தான் இன்றைக்கி தமிழ் சினிமாவுடைய உச்ச நட்சத்திரம் தனுஷ் அவர்கள். ஸோ அதெல்லாம் அப்போ அப்படியே நான் சாரோட இருந்து இப்படி இருந்து இன்றைக்கி வரும்போது சார்கிட்ட சொன்ன மாதிரி சார் சொல்லி பண்ணியிருக்கேன் சார், வாங்க சார், உனக்கு கண்டிப்பாக கண்டிப்பாக வரேன்டா, உனக்கு வரேன்டா அப்படின்னாரு. ஸோ இந்த நிகழ்வு வரை இந்த எங்கள் மரியாதைக்குரிய ஆசான் கஸ்தூரிராஜ் வருக வருக அன்போடு வரவேற்கிறேன். அதே மாதிரி இந்த நிகழ்வுக்கு அழைப்பு ஏற்று இங்கே வருகைந்திருக்கின்ற படத்தினுடைய நாயகன், தமிழ் சினிமா மட்டும் இல்லை இந்திய சினிமாவுக்கே இன்றைக்கி எப்படி வந்து மாதவன் சார் வந்து எப்படி இன்றைக்கி கலக்கிட்டு இருக்காரு, இன்றைக்கி இந்திய சினிமாவில் தனுஷ் சார் எப்படி கலக்கிட்டு இருக்காரு, அந்த மாதிரி நீங்கள் ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க, படம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். அந்த குழந்தைய வந்து ஒரு சிற்பம் மாதிரி செதுக்கியிருக்கார் இந்த படத்தில் எங்கள் குருநாதர். அந்த கொரோனா காலகட்டத்தில் ஒரு வீட்டிலே ஒரு 30 ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருக்காரு. ஸோ படம் நாங்கள் இடையில வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி போடும்போது அங்கே சில பேர் பார்த்தாங்க, படத்தை ஹீரோவுக்கு இது எத்தனாவது படம்னு கேட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவரை செதுக்கியிருக்காரு. ஸோ ராக்கின் ராஜ் அவர்களே வருக வருக அன்போடு வரவேற்கிறோம். அதே மாதிரி வரவேற்றிருக்கின்ற அவதார் அவர்களுக்கும், ராதா மேடம் அவர்களுக்கும், விஜய் மேடம் அவர்களுக்கும், ராதா மேடம் அவர்களுக்கும், என்னுடைய நண்பர் கிங்காங் அவர்களுக்கும், திரு முத்துக்காளை அவர்களுக்கும், திரு விஜய் கணேஷ் அவர்களுக்கும், கராத்தராஜ் அவர்களுக்கும், தயாரிப்பாளர் ஆனந்தராஜ் அவர்களுக்கும், என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நண்பர் திரு தயாரிப்பாளர் சுவாமிநாதன் அவர்களை அனைவரையும் வருக வருக வரவேற்று, நடன இயக்குனர் வாசு மாஸ்டர் எங்கே இருந்தாலும் மேடைக்கு வரணும். ஸோ இப்பொழுது வருகின்ற அனைவருக்கும் எங்களுடைய தயாரிப்பாளர் ஸ்ரீ பூவாயம்மன் மூவிஸ் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. அதே மாதிரி இன்றைய திரைப்படத்துறையிலே நல்ல ஒரு இயக்குனராகவும் நல்ல ஒரு நடிகராகவும் நல்ல ஒரு வில்லனாகவும் கலை கொண்டு குறுகிய காலத்தில் எனக்கு நல்ல நட்பு கிடைத்தாலும் மரியாதைக்குரிய ரவி மரியா சார் அவர்களை மீண்டும் ஒரு முறை வருக வருக நம்போடு வரவேற்கிறேன். வருகின்ற அத்தனை மீடியா ப்ரெஸ் எல்லாருக்குமே வெட்டுப்படுத்தும் யூனிட் சார்பாக வருக வருக நம்ம வரவேற்று என்னுடைய நிகழ்வுக்கு வருவதற்கு என்னுடைய உறவுகள், என்னுடைய சொந்தங்கள், என்னுடைய நண்பர்கள் அனைவரையும் வருக வருக நம்ம வரவேற்று வெட்டுப்பட யூனிட் சார்பாகவும் மற்றும் ஸ்ரீ பூவாயம்மன் மூவிஸ் வேங்கை ஐயனார் வழங்கும் vettu திரைப்படத்தின் மூலமாக உங்கள் அனைவரையும் வருக வருக வரவேற்று மகிழ்கிறேன்.
சேலம் வேங்கை ஐயனார் அவர்களின் தயாரிப்பில், நம்முடைய நண்பர் பிரேம்நாத் அவர்களின் இணை தயாரிப்பில், இங்கு பிறந்து தெலுங்கில் கொடிகட்டி பறக்கும் இயக்குனர் அம்மா ராஜசேகர் அவர்களின் இயக்கத்தில் vettu திரைப்படம் தமிழகத்தில் உங்கள் முன்பாக இன்று அறிமுகம் செய்யப்படுகிறது. இந்த விழாவில் பங்கேற்றுக் கொண்டிருக்கும் சினிமா உலக ஜாம்பவான்கள், என்னுடைய அன்பு சகோதரர், திரைப்பட தொழிலாளர் சம்மேளனத்தின் தலைவர் திரு RK Selvamani sir அவர்களுக்கும், மூத்த இயக்குனர், ஒரு பெரிய இயக்குனர், ஒரு பெரிய ஹீரோ இருவரையும் உருவாக்கிய பிரம்மா இயக்குனர் KasthuriRaja அவர்களுக்கும், இந்த படத்தில் புதிதாக அறிமுகமாகி தமிழ்நாடு மக்களை கவர இருக்கும் அம்மா ராகின் ராஜ் அவர்களுக்கும், மேலும் இங்கே திரளாக கூடியிருக்கின்ற அனைத்து ஊடக நண்பர்களுக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும், பார்வையாளர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக்கிறேன். இந்த படம் ட்ரெய்லர் பார்க்கும்போதே ஒரு விஷயம் ரிவீல் ஆனிச்சு, இது ஃபுல் பேக்கடு ஆக்ஷன் ஃபிலிம் அப்படின்னு. வழக்கமாக ஒரு ஹீரோவுக்கு ஒரு ஃபுல் பேக்கடு ஆக்ஷன் படம் எப்போ உருவாகுன்னா, இங்கே தமிழில் சொல்லிடுவாங்க, ஃபஸ்ட்டு ஒரு ஹீரோ உருவாக்கும் போது ஒரு லவ் சப்ஜெக்டாக போயிடலாம், அடுத்து ஒரு சின்ன ஒரு 2 ஃபைட்டு வச்சு ஒரு ஆக்ஷன், அது கிளிக் ஆனால் அதுக்கப்புறம் ஒரு 5 படம் 6 படம் 6 படம் ஒரு ஆக்ஷன் ஹீரோ உருவாகலாம் அப்படின்னா இப்போ உள்ள இயக்குனர் எல்லாமே நினைப்பாங்க. வாரிசு நடிகர்களை உருவாக்குற அப்பாக்களும் அதான் நினைப்பாங்க. அதெல்லாம் தூக்கி ஓரம் கட்டிட்டு ஃபுல் பேக்கில் என் பையன் வெட்டுவான் குத்துவான், அதை மக்கள் ரசிப்பாங்கிற ஒரு முழு நம்பிக்கையோடு இன்றைக்கி vettu படத்தை அம்மா ராஜேஸ்வர் அவர்கள் இயக்கியிருக்காங்க. ட்ரெய்லர் பார்க்கும்போதே உண்மையிலே இது கூஸ் பம் மாதிரி இருக்கு. அந்த வெட்டுங்கிற லெட்டரை பாருங்களேன், அம்மா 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 அம்மான்னு இருக்கு. அது யார் கொடுத்தாங்க தெரியல அந்த ஐடியா. வெட்டுக்கு வெட்டுன்னா டக்குன்னு வந்து ரொம்ப ஒரு மாதிரியாக ரத்தமும் சதையுமான படமாக இருக்குமோ அப்படின்னு நினச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த vettu லெட்ரு ஃபுல்லாக அம்மா அம்மா அம்மாங்கிறது, அம்மா ராஜேஸ்வர் டைரக்டர், அம்மா ராகிராஜ் ஹீரோ, அம்மா பற்றிய கதை. இந்த ஒரு அம்மா சென்டிமெண்ட்டுக்காக இந்த படம் தமிழகத்தில் மிகப்பெரிய வெற்றி பெறப்போது. அதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். எனக்கு RK Selvamani sir சொல்லுவாங்க, நான் சொல்லுவாங்க அடிக்கடி, நான் என் பையனை இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன் கூடிய விரைவில். டேய், உன் பொருளை நீ விற்கக்கூடாது, மற்றவங்க தான் விற்கணும், அதனால் உன் பையனை நீ டைரக்ட் பண்ணாத அப்படின்னாரு. சரி, நான் அவருடைய அன்பு ஆணை எப்பயுமே கேட்டு தான் நடந்துகிட்டு இருக்கேன். எனக்கு பெரிய வெல்விஷர் சினிமாவில் வந்து எனக்கு இருக்கிற 2-3 வெல்விஷரில் முதன்மையான வெல்விஷர் வந்து RK Selvamani sir. எனக்கு ஏதாவது பிரச்சனை போய் அங்கே நிற்பேன், 5 நிமிஷத்தில் பனி மாதிரி தொடச்சி விட்டுருவார். அந்த மாதிரி ஒரு மிக சிறந்த எனக்கு என்னுடைய நலன் விரும்பி அவர் சொல்கிறாரே அப்படிங்கிறத நானும் என்ன பண்ணேன், நம்ம டைரக்ஷன் பண்ண வேணாம். ஏற்கனவே நம்ம ஜீவா சார், ஒரு சூப்பர் வுட் சௌத்ரி சாருடைய பையன் ஜீவா சார் நம்ம தான் அறிமுகப்படுத்தணும். அப்புறம் நட்டி எங்க நடராஜ் சாருக்கு வந்து ஏபிசியில் ரீச் ஆகிற அளவுக்கு மிளகான ஒரு படத்தை டைரக்ட் பண்ணோம். அந்த நம்பிக்கையெல்லாம் இருந்தால் கூட செல்வமணி சார் சொல்கிறது ஒரு விஷயம் இருக்கும். ஏன்னா அவர் 16 படம் டைரக்ட் பண்ணவர், பல ஹீரோக்களை இயக்குநர்களை உருவாக்கணும் தன்னுடைய ப்ரொடக்ஷனில். அவர் சொன்னால் கரெக்டாக இருக்கும்னு நான் நம்பி தான் இப்போ அவருடைய ட்ராவலில் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஏன் அப்பா பையனை டைரக்ஷன் பண்ணக்கூடாதுன்னு அம்மா ராஜேஸ்வர் சார் வந்து ஒரு படத்தை காட்டி என்னுடைய மூடையே மாற்றிட்டார். ஏன்னா நம்ம பையனை என்ன படிக்க வைக்கணும், நம்ம பையனை என்ன மாதிரி வளர்க்கணும், அவனை படிக்க வச்சு அவனை என்ன ஸ்போர்ட்ஸில் பண்ணணும், டென்னிஸில் பண்ணணுமா, வாலிபாலில் பண்ணணுமா, அவன் எந்த மாதிரி வரணுங்கிறத டீச்சர் முடிவு பண்ணுறதோட வீட்டில் உள்ளவங்க தான் முடிவு பண்ணி டீச்சர் போய் சொல்லுவாங்க, சார் அவனுக்கு நான் என்னால் பியானோ கலைஞர் வர முடியல, அவனை பியானிஸ்ட் ஆகணும்னு ஆசைப்பட்றேன். நான் வந்து ஒரு பெரிய வாலிபால் பிளேயர் ஆகணும்னு நினச்சேன் சார், வீட்டு குடும்ப கஷ்டம், அதனால் அந்த பக்கம் போக முடியல, அப்படியே ப்ளஸ் டூலேயே படித்து நான் வேலைக்கு போயிட்டேன் அப்படின்னு சொல்கிற காலகட்டத்தில் நம்மளுடைய ஆசையெல்லாம் நம்மளால் எதெல்லாம் முடியாதோ அதெல்லாம் வந்து வாரிசு மேலே திணிக்கிறது தான் வந்து இன்றைக்கி பெற்றோர்கள் செய்கிற ஒரு விஷயம். அந்த விஷயத்தை நம்ம செஞ்சிடக்கூடாங்கிற ஒரே காரணத்துக்காக என் பிள்ளைகளை வந்து படிக்கணும் படிக்கணும் படிக்கணும்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் விதி, நம்ம பிளட்டு தான் நாங்கள் போகுது, அவனும் சினிமாவுக்கு வரணும்னு ஆசைப்பட்டான். அப்போ நான் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, கடுமையான சூழ்நிலை இருக்கும்போது அம்மா ராஜேஷ் சார் வந்து இப்படி ஒரு தெளிவான முடிவு என்னை எடுக்கிறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் இது முடிவு இல்லை, குழப்பிட்டு இருக்கேன் மனசை. ஏன்னா செல்வமணி சார் சொன்னால் அது ஒரு பெரிய ஒரு உண்மை இருக்கும், அது எல்லாருக்குமே தெரியும். அதனால இந்த மேடம் விழா முடிஞ்சதுக்கப்புறம் சாரை டிஸ்கஸ் பண்ணி அந்த விஷயத்தை முடிவெடுப்போம். நான் டைரக்ட் பண்ணுறேன்னா இல்லை ஒரு புதுமுக இயக்குநரை உருவாக்குறாங்கன்னு. இருந்தாலும் அது வெட்டுப்படத்தோட ட்ரெய்லர் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, Shyam K Naidu sir camera பண்ணியிருக்காங்க. ஒரு புது பையனுக்கு என்னென்ன ஷாட் வைக்கணுமோ அதை வைக்காம ஒரு பெரிய ஒரு சிரஞ்சீவி சார் மாதிரி, ஒரு பவன் கல்யாண் சார் மாதிரி ஒரு பெரிய ஸ்டாருக்கு என்ன ஷாட் வைக்கணும் அந்த ஷாட்லாம் வச்சிருக்காரு. அவ்வளோ நம்பிக்கை அந்த பையன் மேலே. ராகின் ராஜ், உண்மையிலேயே உங்கள் ஹைட்டு, உங்கள் அழகு இதெல்லாம் வந்து உண்மையிலே நீங்கள் ஒரு பேன் ஸ்டார் ஆகிடுவீங்கிறது கன்ஃபார்மாக தெரியுது. நான் பேருக்காக சொல்லலை, சில சமயம் மைண்ட்லேருந்து உதிக்கும். தனு சார் வந்து இவ்வளோ பெரிய ஹீரோ வரணும்னு யாருமே நம்பியிருக்க மாட்டேங்க. அவங்க அப்பா நினைச்சார். அந்த நினைப்பு தான், அந்த எண்ணம் தான், எண்ணம் போல் வாழ்க்கைம்பாங்க, அந்த எண்ணம் தான் ஜெயிக்கும்.